இந்த பொக்லிங் இந்த சாலையில் தான் நிறுத்தி வச்சுருக்காங்க. ஏன்னா வேலை நடந்துகிட்டு இருக்கு. நான் தற்பொழுது இந்த மூலக்கடை சந்திப்பில்தான் அருகாமையில் நிற்கிறேன். நடைப்பயிற்சிக்காக இன்று இந்த இடம் வந்தேன். வந்த வரும்பொழுது ஒரு செல்வத்தை பற்றி ஒரு பாடலை, திருக்குறளை அதை பேசினேன். இப்பொழுது செல்வத்தை பற்றிய ஒரு பாடலை நான் சொல்லப் போகிறேன். மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே, மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே. பேசும் வார்த்தை உண்மைதானா, பேதையை ஏய்க்க நீங்கள் போடும் வேஷமா? மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே. மாசிலா, மாசிலா என்பதே குற்றமில்லாத, மாசு தூசு என்று நாம் சொல்கிறோமே அதுதான் மாசு இல்லாத காதல், குற்றம் இல்லாத காதல். அதுவும் உண்மை காதல். உண்மை என்றாலே தூசு இல்லாதது, பரிசுத்தமான அந்த காதலைத்தான் ஒரு பாடல், பழைய பாடல் இது. அது எம்ஜிஆரும் பானுமதியும் பாடுகின்ற, அவர்கள் சினிமாவில் பாடி பாடிய பாடல்தான். அவ்வளோ அர்த்தம் பொரிந்த பாடல் அது. எனவே மாசிலா காதல். இப்பொழுதெல்லாம் காதல் அப்படி இல்லை, மாறி மாறிவிடுகிறது. செல்வத்தை பார்த்து மயங்கி விடுகிறது. தாய் தந்தையர்கள் மறுத்தால் இவர்கள் விட்டு விடுகிறார்கள். அந்த காதலே மறைந்து போய்விடுகிறது. எனவே உண்மையான காதல் என்பது மாசற்ற காதல். காதலித்து பார் என்றெல்லாம் சொல்வார்கள். அப்படித்தான் நமக்கு நல்லது கெட்டது எல்லாம் தெரிய வரும். காதல் என்றாலே ஒரு சுகமான அனுபவம்தான். அது எல்லோருக்கும் கிடைப்பதில்லை, சிலர் மட்டுமே அப்படி அந்த காதலை, தூய அன்பை நேசிக்கிறார்கள். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், எதுவானாலும் சரி, இந்த மாசிலா காதல் இருந்தால் அந்த ஒரு தூய இன்ப வாழ்க்கை கிடைக்கும். அதற்காகத்தான் அந்த பாடல், மாசிலா, மாசு இல்லாத, குற்றம் இல்லாத தூய்மையான காதல்.